அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இலங்கை வாழ் முஸ்லிம்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்துக்கு காலம் அல்லாஹ் சில சோதனைகளை அனுப்பி எங்களை சோதித்து கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் நாம் இலங்கையர்களின் அடிப்படையில், முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில், மனிதர்கள் என்ற அடிப்படையில், அல் இன்சானியா கபல், எல்லாத்துக்கும் முன்னால இன்சானியத் மனித நேயத்தை அடிப்படையாக வைத்து எங்களால் முடியுமானதை நாம் செய்து அல்லாஹ்விடத்தில் நாம் தவக்குல் வைத்துக் கொள்வோம். அதே போன்று அன்புக்குரிய முஸ்லிம் சமூகத்தில் இருக்கக்கூடிய தனவந்தர்கள், மஸ்ஜித் நிர்வாகிகள், உலமாக்கள், நாம் மிக முக்கியமாக இந்த நாட்டில் ஒரு முறை ஒன்று இருக்குது. கிராம சேகர, அதே போல் டிவிஷனல் செக்ரட்டரி, டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஊடாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ உங்களோட அந்த பதிவுகளை அங்கே பதிவு செய்கிறதின் ஊடாக அரசாங்கம் இதுக்காக வேண்டி ஒதுக்கி ஒதுக்கி இருக்கக்கூடிய பணத்தை நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இதில் பலரும் நாம் எங்களால் ஏழுமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். யாருக்கும் குறை சொல்லக்கூடிய ஒரு நேரம் அல்ல. எங்களால் ஏழுமானத்தை நாம் இஹ்லாஸாக செய்வோம். யாரும் இன்னொருவரை குறை சொல்லி பிரச்சனைப்படுத்தக்கூடிய ஒரு நேரம் அல்ல. நாம் உதவிகளை செய்வோம். மிக முக்கியமாக ஆரம்ப கட்டத்தில் உணர்வு பூர்வமாக நாங்கள் எல்லோரும் உணவுகளையும் அதே நேரம் தேவையான விடயங்களை கொடுத்ததுக்கு பின்னால் அவர்கள் குடியேற்றும் போது அவர்களுக்கு தேவையான விடயங்களை செய்யறதுக்கு யாருமே இல்லாத ஒரு நிலை உண்டாகும். அதே போல் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்கு யாருமே இல்லாத ஒரு நிலை உண்டாகும். அதனால் இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் உணர்வுபூர்வமாக இல்லாமல் திட்டமிட்டு எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணி நாம் செய்யக்கூடிய விடயங்களை டூப்ளிகேட் பண்ணாமல் ஒருவர் இன்னொருவருக்கு துஆ செய்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு எக்ஸ்கியூஸ்களை கொடுத்து ஒன்றுபட்டு நாம் இந்த பணிகளை செய்வோம். பாதிக்கப்பட்ட இடங்களிலும் நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பணிகளை செய்யுங்க. அதே போல அதை உதவி செய்யக்கூடியவங்களும் ஒன்றுபட்டு இலங்கை ஜமீத்துலமா ஊடாக கோஆர்டினேட் பண்ணி அந்த ஆர்சிசின்னு சொல்லக்கூடிய க ரிலீஃப் கோஆர்டினேட்டிங் சென்டரின் ஊடாக நீங்களாகவே பணத்தை எடுத்து போயிட்டு நீங்களாகவே பொருட்கள் எடுத்து போயிட்டு அந்தந்த இடங்களுக்கு உதவிகளை செய்யுங்க. யாரெல்லாம் இந்த நேரத்தில் தன்னுடைய குடும்பத்தினர்களை நேசத்துக்குரியவங்களை இழந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பொறுமையை நசீபாக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஆகிராலையும் பெரிய கூலிகளை நசீபாக்க வேண்டும். மீண்டும் அவர்களுடைய வாழ்வை கெட்டியெழுப்பக்கூடிய எல்லா சக்தியையும் தைரியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்க வேண்டும்.